السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسير ولا تعسير وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. وقال نبينا صلى الله عليه وسلم: أيكم مال وارثه أحب إليه من ماله؟ قالوا: يا رسول الله، ما منا أحد إلا ماله أحب إليه. قال: فإن ماله ما قدم وارثه وما أخر، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளில் அல்லாஹுடைய அனைத்து நிஅமத்துகளும் நம் அனைவர்களுக்கும் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முஃமின் எப்படிப்பட்ட தன்மையுடையவராக இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் ஷரீஃபும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் வார்த்தைகளும் அழகிய முறையில் சொல்லி காட்டுகின்றது. முஃமின்கள் தனக்கானவராக மட்டும் வாழாமல் எல்லோருக்குமானவராக, பொது சிந்தனை உடையவராக, சமுதாய அக்கறை உடையவர்களாக, தன்னால் பல பேருக்கு பயன் கிடைக்க வேண்டும் என்ற சிந்தனை உடையவராக இருக்க வேண்டும் என இஸ்லாமிய மார்க்கம் கூறுகிறது.
எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதையில் இடையூறாக இருக்கக்கூடிய கற்களை முற்களை அகற்றுவது நன்மை, தர்மம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் வாழும்போது பிறருக்காக எதை செலவு செய்கிறோமோ அது நமது மறுமைக்கான அனுப்பிய நன்மையாகும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதன் அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்கள் நமது சமுதாயத்திற்காக சிலவற்றை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். சமுதாய மக்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்ற எண்ணத்தில் உருவானதுதான் வக்ஃபுகள், வக்ஃபுடைய சொத்துக்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபி, இந்த சஹாபி பெரும் செல்வந்தர். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபா தோழர்களும் உடல் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே செல்கின்றார்கள். அப்பொழுது பெருமானாரிடத்திலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலல்லாஹ், அனது மாலின் வலா எரிசுனி இல்லா இப்னத்தைலி வாஹிதத்துன். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் எனக்கு நிறைய சொத்துக்களை தந்திருக்கிறார், ஆனால் இதை அனுபவிக்க ஒரே ஒரு மகள் தான் எனக்கு இருக்கிறார். எனவே என்னுடைய பெண் பிள்ளைக்கான சொத்தை நான் கொடுத்துவிட்டு மீதமுள்ளதை மிச்சமுள்ளதை அனைத்ததும் அல்லாஹ்வுக்காக நான் கொடுக்க முன் வரப்போகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி அவர்கள் சொல்லும் பொழுது, மூன்றில் ஒரு பங்கை நான் என்னுடைய பிள்ளைக்காக வேண்டி நான் தரப்போகிறேன் என்று பெருமானாரிடத்திலே அந்த சஹாபி அவர்கள் சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது கொஞ்சம் அதிகம் என்றார்கள். உடனே அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்தில் பாதியை என்னுடைய பெண் பிள்ளைக்கு கொடுத்துவிட்டு மீதி பாதியை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் கொடுத்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுவும் அதிகம்தான். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்றில் இரண்டு பங்கை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுத்து ஒரு பங்கை நான் அல்லாஹ்வுக்காக கொடுத்து விடுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும், இதுவும் அதிகம்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, என்றாலும் இதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள்.
காரணம், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பிள்ளையை அடுத்தவரிடம் எதிர்பார்க்கக்கூடிய சூழலில் நீங்கள் விட்டு செல்லக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே அந்த சஹாபிக்கு உணர்த்தி காட்டினார்கள். அவர்கள் தன்னிறைவு பெற்று அவர்கள் இந்த உலகத்திலே சீமாந்தாரிகளாக செல்வ செழிப்பில் உள்ளவர்களாக நீங்கள் விட்டு செல்வதுதான் சிறப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. இந்த ஹதீஸிலே ரெண்டு விஷயம். ஒன்று, தன்னுடைய பிள்ளைகளுடைய நலனை நாடி சொத்துக்களை அவர்களுக்கு கொடுப்பது. இன்னொன்று, ஒரு பங்கை அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையிலே மக்களுடைய பலனுக்காக வேண்டி கொடுப்பதை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமோதித்தார்கள். ஆக வக்ஃபை முதல் முதலிலே ஏற்படுத்தியவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான்காவது ஜுசுவினுடைய ஆரம்பத்திலே லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிக்கு மிம்மா துஹிப்பூன் என்ற ஒரு வசனம் இறங்குகின்றது. நீங்கள் முழுமையான நன்மையை பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு எது மிகவும் பிடித்ததாக இருக்குகின்றதோ அதை நீங்கள் அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும் என்ற பொருள் அடங்கிய அந்த வசனம் இறங்குகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அபு தல்ஹா அன்சாரி என்று சொல்லக்கூடிய சஹாபியினுடைய காதிலே இந்த செய்தி விழுகின்றது. அவருக்கு நிறைய தோட்டங்கள் மதீனாவிலே இருந்தது. அதிலே பைருகா என்று சொல்லக்கூடிய தோட்டம் அதிகமான விளைச்சலை தரக்கூடிய தோட்டம். அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர் மிகவும் மதுரமான தண்ணீர், அருந்துவதற்கு மிகவும் சுவை மிக்க தண்ணீர். அங்கு சென்று இளைப்பாறினால் அவ்வளவு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட பைருகா என்று சொல்லக்கூடிய தோட்டம் அந்த சஹாபிக்கு மிகவும் பிடித்தமான தோட்டம். இதைவிட கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைருகா என்று சொல்லக்கூடிய தோட்டத்தில் தான் அதிகமான நேரங்களை செலவிடுவார்கள். அங்கே ஓய்வு எடுப்பார்கள், அதனுடைய தண்ணீரை அருந்துவார்கள். பெருமானாருக்கும் பிடித்தமான தோட்டம். இப்ப இந்த வசனம் இறங்கி இருக்குகின்றது. அந்த சஹாபி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த பைருகா என்று சொல்லக்கூடிய எனக்கு பிடித்தமான இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் வக்ஃபு செய்கிறேன் யா ரசூலல்லாஹ். அருமையானவர்களே, அல்லாஹ் உங்களை எப்படி இந்த தோட்டத்தை பயன்படுத்த உங்களுக்கு சொல்கின்றானோ அதன் அடிப்படையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த பைருகா என்று சொல்லப்படக்கூடிய தனக்கு பிடித்தமான தோட்டத்தை பெருமானாரிடத்தில் கொடுத்துவிட்டு, இனிமேல் இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் இதை அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்து விட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இந்த சஹாபி அவர்கள் சொன்னதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு செய்ததை ஏற்கிறார்கள். என்றாலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே, உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் அதை நிர்வாகித்து அதில் கிடைப்பதை பொதுமக்களுக்காக வேண்டி கொடுக்கலாம், உங்களுடைய குடும்பத்திலேயே அந்த நன்மை தொடர்ந்து வரட்டுமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்திலே சொன்னதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகின்றது. ஆக வக்ஃபு என்பது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் துவங்கி தொடர்ந்து இன்றளவும் அது வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களை நாம் பார்க்க முடிகின்றது. இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனை மஸ்ஜிதுகள் வக்ஃபு செய்யப்பட்டு இருக்கின்றது, எத்தனை மதரசாக்கள் வக்ஃபு செய்யப்பட்டு இருக்கின்றது, எத்தனையோ இஸ்லாமிய ஸ்தாபனங்கள் வக்ஃபு செய்யப்பட்டு இருக்கின்றது. இது எல்லாம் நாம் கவனிக்கக்கூடிய நேரத்திலே யாரோ ஒருவர் இஸ்லாமியர் ஒரு நல்லவர் செய்த வக்ஃபு தான் இது. அந்த ஊரினுடைய பயன்பாட்டிற்கு, அந்த பகுதியினுடைய பயன்பாட்டிற்கு அதை அரணாக கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய கீழப்பள்ளி வாசலை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வேண்டி செய்த வக்ஃபு. இப்படி ஒவ்வொரு மஸ்ஜிதும் ஒவ்வொரு மதரசாவும் ஒவ்வொரு இஸ்லாமிய ஸ்தாபனமும் நன்மையை நாடி மக்களுடைய நலனுக்காக வேண்டி பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டு இருக்கின்றது. அருமையானவர்களே, இது தொன்று தொட்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து தொடங்கி இன்றளவும் ஏன் கியாமத்து நாள் வரை இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். மஸ்ஜிதுன் நபவியிலே கடுமையான தண்ணீர் பஞ்சம், நல்ல தண்ணீர் கிடைப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விஷயமாக இருந்த காலம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவினுடைய மக்களுக்காக வேண்டி தண்ணீரை விலக்கி வாங்கக்கூடியவர்கள் உங்களில் யாராவது இருக்குகின்றார்களா? அந்த மதீனாவிலே ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறில் மட்டும்தான் நல்ல தண்ணி கிடைத்தது. இதை வாங்கி மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃபு செய்யக்கூடியவர்கள் யாராவது இருக்குகின்றீர்களா என்று பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே தெரியப்படுத்துகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அந்த கிணற்றை அதிகமான விலை கொடுத்து அதை வாங்கி மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி அக்காலகட்டங்களிலே விட்டார்கள். இன்றளவும் பிஹ்ரே உஸ்மான் என்றுதான் அந்த கிணற்றை அழைக்கப்படுகின்றது. ஆக மக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி நன்மையை நாடி, மறு உலகத்தினுடைய நன்மையை நாடி, சூனத்தினுடைய நன்மைகளை நாடி வக்ஃபு செய்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். நபிகளாரில் தொடங்கி சஹாபாக்கள், அதற்கு பிறகு வந்த தாபியன்கள், இமாம்கள் என்று இன்றளவும் அந்த வக்ஃபுடைய நிகழ்வுகள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையானவர்களே, இதன் அடிப்படையில் தான் நமது நாட்டிலும் வக்ஃபு சொத்துக்கள் நிறைய இருக்குகின்றது. இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்மை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு வக்ஃபு சொத்தின் மீது இன்று ஒரு குறி வைத்திருக்கின்றார்கள். ஆளக்கூடிய அரசு நம்முடைய வக்ஃபு சொத்தின் மீது அதிகமான கவனத்தை திருப்பி இருக்கின்றார்கள். எப்படி வக்ஃபு சொத்துக்களை முடக்கலாம் என்ற சிந்தனையில்தான் 40 விதமான திருத்தங்களோடு ஒரு மசோதாவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். 40 விதமான மசோதாவை, சட்ட திருத்தங்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஏன் இதுவரைக்கு இல்லாமல் முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்தின் மீது அவருடைய கவனம் திரும்பி இருக்கின்றது? அருமையானவர்களே, இந்தியாவிலே 3 நிறுவனங்கள் இருக்குகின்றது. 3 நிறுவனங்கள் அதிக நிலங்கள் வைத்திருப்பது இந்த 3 நிறுவனங்கள் தான். அதில் ஒன்று இந்தியன் ஏர்வே. இந்த நிறுவனத்திடத்தில் 17.78 லட்சம் ஏக்கர் சொத்து இருக்குகின்றது. இரண்டாவதாக இந்தியன் ரயில்வே. இந்த இந்தியன் ரயில்வே டிபார்ட்மெண்டிலே 11.5 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இருக்குகின்றது. மூன்றாவது இடத்தில் இந்தியாவினுடைய வக்ஃபு போர்டில் 9.4 லட்சம் ஏக்கர் சொத்துக்கள் இடம் இருக்குகின்றது. இப்படி இருக்கும்போது அவங்களுடைய கண்ணை உறுத்துமா உறுத்தாதா? எப்படியாவது இந்த சொத்துக்களை நாம் முடக்க வேண்டும் என்ற தீவிரமான முயற்சியில் தான் ஒன்றிய அரசாங்கம் இறங்கி இருக்கின்றது. உலகத்திலே 54 முஸ்லிம் நாடுகள் இருக்குகின்றது. ஆனால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களை போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லிம் நாட்டினுடைய சொத்துக்களும் கிடையாது. அது அல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்தில் பிறரிடத்தில் மீட்க முடியாமல் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்கின்றது. அருமையானவர்களே, இப்படியெல்லாம் இருப்பதை கவனித்த ஒன்றிய அரசு அந்த வக்ஃபு சொத்துக்களை எப்படியாவது அரசுடைமைகளாக ஆக்கி அரசு சொத்துக்களாக மாற்றிவிட வேண்டும் என்று எண்ணியதின் காரணமாகத்தான் எப்பயுமே நல்லவனை போல் நடிப்பது தான் இந்த ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளாக இருக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான எத்தனையோ சட்டங்கள் வந்துச்சு பாருங்க. சிஏஏ வந்துச்சு, என்ஆர்சி வந்துச்சு, முத்தலாக் பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இது எல்லாமே முஸ்லீம்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். முஸ்லீம்களில் முத்தலாக்கு பிரச்சனையில் பெண்களுக்கெல்லாம் தலாக்கு விஷயங்களை உரிமைகள் இல்லை இப்படின்ட்டு ஒரு அனுதாபங்களை உருவாக்கி என்னமோ இவர்கள்தான் முஸ்லீம் பெண்களுக்கு சொத்திலும் மற்ற விஷயங்களிலும் அதிகமான பங்குகளை கொடுப்பதை போன்று ஒரு அக்கறையை, ஒரு நலனை காண்பதை போன்று ஒரு பூச்சாங்கித்தனமான வேலைகளை செய்வது இவர்களுடைய வேலை. வக்ஃபு விஷயங்களிலும் அப்படித்தான் செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏனென்று சொன்னால் 2006 ராஜேந்திர சச்சார் கமிட்டி சில சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்குது. இவர்கள் ஆதாரமாக வைக்கக்கூடியது சச்சாருடைய கமிட்டியை தான். சச்சாருடைய கமிட்டியில என்ன சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டில் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முஸ்லிம்கள் பின்தங்கி உள்ளார்கள், எனவே அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று சொல்கின்றது சச்சாருடைய கமிட்டி. ஆனால் இதையெல்லாம் இவர்கள் அந்த சமூகத்திற்காக வேண்டி ஒதுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. இருப்பதை எப்படி பறிக்கலாம் என்ற சிந்தனையில் வக்ஃபு சொத்துக்களை முடக்கி அதை கொள்ளையடிக்கலாம் என்ற சிந்தனை தான் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சிந்தனையாக இருக்கின்றது. அதே போன்று சச்சாருடைய கமிட்டி என்ன சொல்கின்றது? அரசு துறையில் உயர் பதவியில் முஸ்லிம்களுக்கு விகிதாச்சாரம் எவ்வளவு இருக்குகின்றதோ அதில் 0.25% கூட முஸ்லிம்களுடைய அதிகாரத்துறையிலும் இல்லை, உயர் பதவியிலும் யாரும் கிடையாது. ஆக அந்த முஸ்லிம்களுடைய விகிதாச்சாரத்துடைய அடிப்படையில் அதற்கேற்ப முஸ்லிம்களுக்கு ஒதுக்கி தரணும் அப்படின்னு சச்சார் கமிட்டி சொல்லுது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் செய்வது கிடையாது. அவர்கள் இன்று வக்ஃபுடைய விஷயத்தில் ஆதாரமாக காட்டுவது சச்சாருடைய கமிட்டியினுடைய விஷயங்களை. பெண்களுக்கு வக்ஃபுல உரிமையை நாங்கள் வாங்கி தர்றோம், அவங்களுக்கு எந்த உரிமையும் வக்ஃபு மூலமாக கிடைக்கப்படலை, வக்ஃபு போர்டுல எந்த உரிமையும் பெண்களுக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லி வக்ஃபு சொத்துக்களை அரசுரிமையாக ஆக்கி அதை எப்படியாவது முஸ்லிம்களிடமிருந்து பறித்து கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையில் இறங்கி இருக்கின்றார்கள் ஒன்றிய அரசாங்கத்திலே ஆளக்கூடிய அரசாங்கம். ஏன் இல்லை பெண்கள்? வக்ஃபு கமிட்டியிலே பெண்கள் எத்தனையோ பெண்கள் பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். அதே போன்று எத்தனையோ பெண்கள் வக்ஃபு கமிட்டியில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். இதையெல்லாம் மறைத்து முஸ்லிம்களுக்கு நலவு செய்வதை போன்று பாஜாங்கு காமித்து நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை நம்மிடமிருந்து பறிக்கக்கூடிய முயற்சி தான் இன்று வக்ஃபு சீர்த்த மசோதா என்று 40 விதமான திருத்தம் சட்டங்களை இன்னைக்கு வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்கள் எத்தனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, வக்ஃபு போர்னுடைய சட்டங்கள் என்ன, இதனால் நமக்கு என்ன பாதிக்கப்படும், என்ன ரூல்ஸு, வக்ஃபுடைய ரூல்ஸு, அதுக்கு மாற்றமாக கவர்மெண்டுடைய ரூல்ஸு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சொத்து ஒருத்தவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் வக்ஃபு வாரியம் அதை வாங்க வேண்டும். அல்லது அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் வக்ஃபு தலையிட்டு அதுக்குண்டான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். இது போதுமானது. இது வக்ஃபு சட்டத்தினுடைய இருக்கக்கூடிய நிகழ்வு. இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்தத்தினுடைய சட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், வக்ஃபு போர்டு மட்டும் அதை பேசி தீர்த்து கொண்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மாவட்ட ஆட்சியாளர் அதில் தலையிட்டு அவர் அதை ஏற்றாக வேண்டும். அவரை ஏற்பதற்கு அவர்கள் மறுக்கும் பட்சத்தில் அரசுரிமையாக ஆக்கப்படும். யாருடைய சொத்தை வாங்கி யாருக்கு கொடுக்கிறது? கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாவட்ட கலெக்டர்கள்லாம் ஆட்சியாளர்கள்லாம் நீதமானவர்கள் தான். நம்ம பாபர் மஸ்ஜிதில் இருந்து யாரையும் நம்புறதில்லை. நம்ம சொத்தையே வாங்கி 3 பங்காக போட்டு கொடுத்தானுவ பாருங்க. 3 பங்குகளாக போட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி எவ்வளவு நமக்கு நீதமாக நடந்தானுவ. அதனால் யாரையும் அதிகாரிகளை யாரையும் நம்ம நம்புறது கிடையாது. இப்போ இது மாதிரியான சட்டங்கள் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டங்களின் மூலமாக ஒன்றிய அரசாங்கம் சட்டங்கள் கொண்டு வர்றதுக்கு எத்தனிக்குகின்றது. அருமையானவர்களே, அது மட்டும் இல்லாமல் வக்ஃபு போர்டில் வேறொரு சமுதாயத்தினவர்கள் உறுப்பினர்களாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு. வக்ஃபு நம்முடைய முஸ்லீம்கள் சார்ந்திருக்கக்கூடிய வக்ஃபு அந்த கமிட்டியில் வேறொரு சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் அதில் உறுப்பினராக இருக்கும். இந்து அறநிலையத்துறையிலிருந்து அவங்களுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம கேட்போம், யாராவது ஒரு முஸ்லீம் அதில் போய் தலையிட முடியுமா? இல்லை அதில் ஒரு உறுப்பினர்களாக நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்க தான் முடியுமா? அருமையானவர்களே, சமீபத்தில் கோயிலை கட்டி திறந்தாங்கல்ல, அந்த கோயிலில் முஸ்லிம்களுக்கும் பங்கு உண்டு, அதில் நாங்களும் உறுப்பினராக இருக்கும் என்று அவர்களிடத்தில் கேட்டால் தருவார்களா?
கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கேள்வியை பார்லிமென்றத்திலே ஒரு இஸ்லாமியர் கேட்டுட்டார் பிரதம மந்திரி இடத்துல, உங்களுடைய கோயிலில் இப்போ கட்டி கொடி போந்தீங்கல்ல, அதில் எங்களை வந்து உறுப்பினராக சேர்த்துக்கோங்க. எந்த பதிலும் அவர்களிடத்தில் இருந்து வரலை. அவர் இது போன்ற சூழ்ச்சியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான அவருடைய சொத்துக்களை எப்படியாவது அரசுடைமையாக்கி அவர்களை சொத்துக்கள் இல்லாமல் அனாதையாக்கி விட வேண்டும், அந்த முஸ்லிம் மக்களை கஷ்டப்பட வைக்கக்கூடியவர்களாக ஆக்கிவிட வேண்டும் என்ற ஒன்றிய அரசினுடைய சதி வேலை தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்று சொல்லக்கூடிய மசோதாவை அமல்படுத்துவதற்கு இன்று எத்தனித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எப்படி நாம் இக்காலகட்டங்களிலே சிஏஏ சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று அவர்கள் குரல் கொடுக்கும் பொழுது எப்படி களமிறங்கி போராடினோமோ, என்ஆர்சி சட்டத்தை எப்படி எதிர்த்து களமிறங்கி போராடினோமோ, முத்தலாக்கினுடைய விஷயத்தில் எப்படி களமிறங்கி போராடினோமோ, அதே போன்று இன்றும் ஒரு போராட்டம் களமிறங்கி நாம் போராட வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு காலும் அவர்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கப் போவது கிடையாது. அல்லாஹ் எல்லா விஷயங்களிலும் அவர்களுக்கு தோல்வியைத்தான் தந்து கொண்டு இருக்கின்றான். என்றாலும் நம்முடைய ஆக்கப்பூர்வமான களப்பணி எக்கால கட்டத்திலும் வீரியத்தோடு அது நடைபெற வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 15/2/2025 ஒன்றிய பிஜேபி அரசு முஸ்லிம்களின் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்துடன் வக்ஃபு திருத்த மசோதாவினை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முழு முனைப்புடன் இறங்கியுள்ளது. இதனை எதிர்த்து கடும் கண்டனத்தை தெரிவிப்பதும் போராடுவதும் ஒவ்வொரு இஸ்லாமியனின் கடமையாகும். மேலும் அனைத்து ஊர்களிலும் நமது ஊர்களில் உள்ள பள்ளிவாசலின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமான கடமையாகும். எனவே இந்த வக்ஃபு திருத்த மசோதாவினை எதிர்த்து பாபநாசம் வட்டார ஜமாஅத், குடந்தை ஐக்கிய ஜமாத், கிஸ்வா, தஞ்சை மாவட்ட ஜமாத் உலமா மற்றும் அனைத்து கட்சிகள் ஏற்பாட்டில் எதிர்வரும் 15/2/2025 சனிக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் கும்பகோணம் மீன் மார்க்கெட் அருகில் உள்ள இடத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. கண்டன பொதுக்கூட்டத்தில் தமிழகத்தினுடைய சிறந்த பேச்சாளர்களும் கண்டன உரை ஆற்ற உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து கண்டன தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க உள்ளனர். எனவே நமது ஜமாத்தார்களும் சமூக ஆர்வலர்களும் பெருந்திரளாக கும்பகோணத்தில் கூடுவதற்கு ஏதுவாக ஜமாத் சபை மூலம் வாகன வசதி ஏற்பாடு செய்யப்படுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய எதிர்ப்பினை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் அதற்கான நிதி வசூல் நமது ஊரில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலும் இன்றைய ஜும்மாவிலும் அடுத்த ஜும்மாவிலும் இன்ஷா அல்லாஹ் பொதுமக்களிடம் வசூலித்து தருமாறு அன்புடன் கேட்டப்படுகிறது என்று ஜமாத் சபை நமக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள்.